verkadalaichutney ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். இந்த தள்ளுவண்டி கடையில எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்ல சும்மா டக்கரா இருக்கும். ஒரு கடாயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சமா பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துட்டு லைட்டா வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகா மட்டும் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. லேசா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை தாராளமா இதுல சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாருக்கு மாத்திட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டீங்கன்னா டேஸ்டியான verkadalaichutney ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இந்த verkadalaichutney கூட நீங்க நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணா கூட சூப்பரா இருக்கும். விடாம சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு குட்டி ஸ்டோரி, வேர்க்கடலையே எங்க ஊர் பக்கத்துலலாம் நாங்க மல்லாட்டன்னு சொல்லுவோம். நான் இங்க வந்த புதுசுல அது மாதிரி சொல்லும்போது ஏதோ புது பிறவியை பார்த்த மாதிரி என்ன நிறைய பேர் பார்த்தாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் யாருக்காவது இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. மல்லாட்டன்ற பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதையும்.